ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவர் பெயரை சொல்லிக்கொண்டே இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல்லிவிடு. எந்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உறுதியாக ஏற்படுத்தி தருகிறேன். வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று மனம் துவண்டு போகாதே. உன் உயிரான உறவு இப்பொழுது எந்த நிலையில் இருந்தாலும் அவர் மனதை மாற்றி உன்னிடம் பேச வைக்கிறேன். யார் முதலில் பேச வேண்டும் என்ற அந்த எண்ணம் இருவருக்கும் இருந்து கொண்டே இருக்கிறது. கவலை கொள்ள வேண்டாம். உன் உயிரான உறவின் மனதில் உன்னை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி, உன்னுடைய மனதில் அவரை பற்றிய ஞாபகத்தை ஏற்படுத்தி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். இதை மட்டும் ஒரு நிமிடம் உன் மனதார சொல்லிவிடு. Together bring divine love me sixty என்று சொல்லிவிட்டு அவர் பெயரை சொல்லிவிடு. ஒரு மணி நேரத்தில் நீயே எதிர்பார்க்காத ஒரு சந்தோஷமான செய்தி உன் உயிரான உறவிடமிருந்து வரும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். எது ஒன்று நடக்க வேண்டுமோ அது நடந்தே விடுமென்ற ஆழ்மன சிந்தனையோடு நீ இரு. இந்த பிரபஞ்ச சக்தி உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன் மனதை குளிர வைக்கும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் துவாரமாகி அடைந்த யாராக இருந்தாலும் அவர்களின் எதுவாக இருந்தாலும் அதை நீக்கி அவர்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னுடைய வெகுநாள் கனவு உன் உயிரான உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்பது இன்னும் ஒரு மணி நேரத்தில் அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். நம்பிக்கையோடு இதை மட்டும் ஒரு நிமிடம் சொல். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.